ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் எப்போது எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை. கிடைக்காத ஒன்று தான் சிறந்தது என்று நினைத்து கொண்டு இருப்பதால் தான் உன் கையில் இருப்பது எப்போதுமே சிறப்பாக உனக்கு தெரிவதில்லை. வாழ்க்கை எப்போதும் அழகாய் அமைவது இல்லை. நாம் தான் அதை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் பிரச்சனைகளை கண்டு நீ பயப்படுகின்றாய். அமைதிக்குள் தங்கமே. நான் தான் கதி என வந்த உன்னை கைவிடுவேனா என்ன? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் நீ வந்து உள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. நான் உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகின்றேன். உன் துணை விரும்பும் நபர் மிகவும் மோசமான நபர்தான். உன் துணையிடம் இருக்கின்ற வரைக்கும் இருந்துவிட்டு பின்னால் போய் தவறாக பேசிக்கொண்டு இருக்கின்றார். பிறரின் பார்வை உன் திறமையை கண்டு கொள்ளவில்லை என்று எண்ணாதே. நீ போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. ஒரு நாள் உன் தேவை அறிந்து அவர்கள் பார்வை உன் வசம் வரும். அப்பொழுது உன் திறமை அனைவருக்கும் தெரிய வரும். அதுவரை கவனத்தோடு முயற்சி செய். உன் நினைவிலும் கனவிலும் எப்பொழுதும் நான் இருப்பேன். உன்னை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டு இருப்பேன். உன் துணை உன்னை கண்டு கொள்ளவில்லையே என்று வருந்தாதே தங்கமே. போனால் போகட்டும், விட்டுவிடு. அவராக திருந்தி வருவார். அவர் இப்பொழுது விரும்பும் நபர் மிகவும் மோசமான நபர்தான். அவரிடம் நன்றாக பேசுவது போல் பேசிவிட்டு பின்னால் போய் உன் துணையை குறை கூறிக்கொண்டு தான் இருக்கின்றாள். ஆனால் அது புரியாமல் உன் துணை அவளே உலகம் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் அவர்களுக்கான தண்டனை காலம் கொடுத்துவிடும். அதை நினைத்து நீ கவலைப்படாதே தங்கமே. அனைத்தையும் கடந்து வா. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருந்தாலே அது அவருக்கு மிக பெரிய தண்டனையாக இருக்கும்.
அதனால் எப்போதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையை கடக்க பழகிக்கொள். அனைத்தும் மறந்து போகும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் நடக்க இருப்பதை யார் பார்ப்பார்? அதனால் அனைத்தையும் மறந்துவிட்டு உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயம் இல்லாத இவ்வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி அள்ளி கொடு தங்கமே. உனது அன்பினால் வாழு. உனது அன்பை அனைவருக்கும் கொடு. நன்றாக நீ இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.